என்னை பற்றி பேசுகிறார். இந்த அரசு என்பது மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டு சொத்து அல்ல என்பதை அவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு இன்று மைத்திரிபால சிறிசேன ஒரு தனிநபராக நின்று நாளை ஜனாதிபதி கதிரையிலே அமரப்போகிறாரோ, அதே போல 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச வேட்பாளராக நின்ற பொழுது அவருக்கு பக்கபலமாக நின்று உழைத்த கட்சியுடைய தலைவர் என்ற வகையிலே, நின்று பாடுபட்டவன் என்ற வகையிலே அவரை ஜனாதிபதியாக்கியதிலே, இந்த அரசை உண்டாக்கியதிலே எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. அஸ்வர் ராஜா அந்த வேலையில் இருக்கவில்லை, சகோதரர் ரோபகீம் போன்றவர்கள் அந்த நேரத்தில் இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் நின்று உழைத்தவர்கள், அவரை உருவாக்கியவர்கள். எனவே அந்த அரசில் எங்களுக்கு பங்கு இருக்கின்றது. அந்த வகையிலே தான் 2005 அமைச்சு பதவி தந்தார்கள். 2010 அவரை வெல்லச் செய்தோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு அமைச்சு பதவியை தந்தார்கள். எனவே அதனூடாக நாங்கள் மக்களுக்கு பணியாற்றினோம். நாங்கள் அதை பயன்படுத்தவில்லை. மக்களுக்கு பணியாற்றுவதற்கு அமைச்சு தரப்பட்டது. நாட்டிலே பொருளாதார மேம்பாட்டுக்காக நான் உழைத்திருக்கிறேன். நாட்டிலே கைத்தொழில்துறையை மேம்படுத்த நான் உதவி செய்திருக்கிறேன். நாட்டின் ஏற்றுமதி துறையை உயர்த்துவதற்கு பாடுபட்டிருக்கிறேன். மீன்குடியேற்றத்துக்கு தமிழ் 3 லட்சம் தமிழ் மக்களை மீன்குடியமர்த்திய பாரிய பணியை பொறுப்படுத்தி செய்தேன். 3 லட்சம் தமிழ் மக்களை மெனிக்ஃபார்மிலே ஆதரித்து அரவணைத்து அவர்களுடைய துன்ப இன்பங்களிலே பங்கொண்டு அந்த செயல்பாட்டை செய்தவன் நான். அதே போல என்னென்ன பதவி எனக்கு கிடைத்ததோ அதை நேர்மையாக பயன்படுத்தி நான் பணியாற்றியிருக்கிறேன். எனவே என் மீது அபாண்டங்களை சுமத்தி, குற்றங்களை சுமத்தி இன்று தன்னுடைய ஆத்திரத்தை தீட்டுவதற்காக ஜனாதிபதி அவருக்கு பிரச்சனை, என்னுடைய வெளியேற்றம் அவரை கலங்க வைத்தது, ஆட்டம் காண வைத்தது. நான் வெளியேறிய பிறகுதான் பலர் வெளியேறி இருக்கிறார். எனவே அவருடைய தோல்வி என்னுடைய வெளியேற்றத்தோடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் இன்று மேடை மேடையாக எனக்கு தனிப்பட்ட முறையிலே பேசுகிறார். எனவே என்னுடைய கை சுத்தமானது. நான் அச்சமில்லாமல் தைரியமாக மனத்துணிவோடு இந்த முடிவை எடுத்து இந்த அரசிலிருந்து எல்லாரை விட பெரிய அமைச்சு எனக்கு தரப்பட்டது. எல்லாரை விட கூடுதலான மாவட்டங்களுக்கு தலைவராக என்னை நியமித்தார்கள். 3 மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தேன். பல பல நிறுவனங்கள் கொண்ட ஒரு பெரிய அமைச்சுக்கு பொறுப்பாக இருந்தேன். என்றாலும் மனச்சாட்சி எனக்கு இடம் கொடுக்கவில்லை. இந்த நாட்டிலே சிறுபான்மை சமூகத்துக்கு எதிர்காலம் இல்லை. மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றால் இந்த நாட்டு சிறுபான்மை சமூகம் அழிந்துவிடும். சிறுபான்மை சமூகத்தின் பொருளாதாரம் அழிந்துவிடும். சிறுபான்மை சமூகத்துடைய மத உரிமைகளை பேண விடமாட்டார்கள். இந்த மஹிந்த ராஜபக்ச மீண்டும் வந்தால் சிறுபான்மை சமூகத்தை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தி ஒரு நிம்மதியற்ற ஒரு சமூகமாக, சந்தோஷம் இல்லாத ஒரு நிலையை இந்த நாட்டிலே உண்டாக்குவார் என்ற காரணத்தை உணர்ந்துதான் என்னுடைய அற்ப சொற்ப லாபங்களை அல்லது என்னுடைய பதவிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த நாட்டிலே நான் இந்த இவ்வாறான ஒரு பெரிய முடிவை ஒரு தைரியமாக நான் முன் வந்து எடுத்தேன். கடைசியாக இந்த முடிவை எடுப்பதற்கு முன்னர் பயமுறுத்தினார்கள், அச்சுறுத்தினார்கள். எல்லாவற்றையும் தாண்டி எல்லாவற்றையும் ஒரு சவாலாக எடுத்து தான் இன்று இந்த முடிவை நான் எடுத்திருக்கின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த வெற்றிக்காக தமிழ், முஸ்லீம், அதே போல சிங்கள மக்கள் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.